Hello, praise Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலையும் கூட 66ஆம் சங்கீதத்திலிருந்து 9வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடே வைக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலையும் கூட ஆண்டவர் நம்முடைய காலை தள்ளாட விடாமல் நம்முடைய ஆத்மாவை நம்முடைய உயிரோடே வைக்கிறார் என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார் இந்த சங்கீதக்காரன். இந்த நாளிலே கூட 121ஆம் சங்கீதத்திலே பார்க்கும்போது கூட இங்கே ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் உதவி எப்படி எப்படியெல்லாம் செய்கிறார் என்பதை குறித்து சங்கீதக்காரர் திட்டம் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார். அவர் நமக்கு ஒத்தாசை உதவி எங்கிருந்து அனுப்புகிறார் என்று பார்க்கும் பொழுது, பரலோகத்திலிருந்து தன்னுடைய வாசம் செய்கிற இடத்திலிருந்து நமக்கு உதவிகளை அனுப்புகிறார் என்று பார்க்கிறோம். எப்படியெல்லாம் உதவிகள், தன்னுடைய தூதர்களை அனுப்பி நமக்கு உதவி செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி என்றால், உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று பார்க்கும் பொழுது வேதத்தில் 121ஆம் சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் இந்த 66ஆம் சங்கீதத்தில் படித்தது போல அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடு வைக்கிறார். அல்லேலூயா. பார்க்கும் பொழுது நம்ம போகிற பிரயாணம் பண்ணுகிற வாகனங்கள் எல்லாமே நமக்கு சேஃப்டியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம்ம போகிற டூ வீலரே பார்க்கும் பொழுது அது வண்டி ஓட ஓட ஓடும்போது நிற்காமல் கீழே விழாமல் ஓடும். ஆனால் வண்டி ஓடுவதை நிறுத்தினால் நிறுத்தின உடனே கீழே சாயும் என்று பார்க்கிறோம். அதே போல் அதிலே நிறைய காரியங்கள் இருக்கிறது. அந்த வண்டியிலேயே தற்போது பிரேக் இருக்கிறது, அதெல்லாமே நிற்கிறதும் நிற்காம போகிறதும் யாருடைய கரத்தில் இருக்கிறது? ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே நம்முடைய நல்ல டயர் போட்டால் மட்டும் பிரேக் போட்டால் நிற்கும்னு நினைக்காதீங்க. ஆண்டவருடைய கிருபை இருந்தால் மாத்திரமே அந்த டயர் நிற்கும் என்று பார்க்கிறோம். அதே போல் நான் பார்த்து பார்த்து நடந்ததுனால தான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆண்டவருடைய கிருபையினால தான் இன்றைக்கும் நான் உயிரோடு இருக்கிறேன். எத்தனையோ விழுவதற்குண்டான எத்தனையோ விதமான தடைகள் வந்தது, சோதனைகள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். நம்மை தள்ளாட விடாமல், நம்மை சோர்ந்து போக விடாமல் நம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்றால் அவர் நம்மேல் வைத்த கிருபை, அதாவது இரக்கம் அல்ல என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாய் நாம் இருக்கிறோம். இம்மட்டும் நம்மை தள்ளாட விடாமல் ஆண்டவர் சொல்கிறார், உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தன்னுடைய தூதர்களை அனுப்பி அவர்கள் உன்னை தங்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் தம்முடைய தூதர்களை நமக்காக உதவி செய்யக்கூடிய காற்றுகளாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு பாதுகாப்பை அக்னி மதில் கொண்ட தூதர்களை நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்திருக்கிறார். ஆகவே அதற்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தின தேவன் இனிமேலும் எங்களை பாதுகாக்க போகிற தயவுக்காகவும் எங்களுக்கு உதவியை பரலோகத்திலிருந்து கொடுத்ததுக்காக நன்றி. எங்கள் காலை தள்ளாட விடாமல் செய்தீர். எங்களுடைய உயிரை இதுவரைக்கும் எங்களுக்கு ஈவாக பரிசாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி. இனிமேலும் எங்களை வழிநடத்துவீர், சகலவித நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை முடிசூட்டுவீர் என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மோடு இருந்து இம்மட்டும் நம்முடைய கால்களை தள்ளாட விடாமல் நம்முடைய ஆத்மாவை உயிரோடு வைத்த தேவன் இனிமேலும் நம்முடைய காலை தள்ளாட விட மாட்டார், நம்முடைய ஆத்மாவை உயிரோடு வைப்பார். இன்றைக்கு நித்திய ஜீவனையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய கால்களை தள்ளாட விடாமல் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்கள் பாதங்களை கல்லில் இடராதபடிக்கு எங்களை ஏந்தி கொண்டு போனீங்க. ஆத்மாவை உயிரோடு காத்தீங்க ராஜா. அதே போல எங்களுக்கு நித்திய ஜீவனை தரும் பொருட்டு எங்களுக்காக நீர் ரத்தத்தை சிந்தி எங்களுக்காக உயிரையே கொடுத்து எங்களுக்கு நித்திய ஜீவனை மறுபடியும் செத்துப்போன ஆண்டவர் மனிதனை மறுபடியும் ஆண்டவரே நித்திய ஜீவனை கொடுத்து உம்முடைய ரத்தத்தின் மூலமாக உம்முடைய சரீரத்தின் மூலமாக கொடுத்து உயிர்ப்பித்தீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. அவருடைய ஆண்டவரே தடுமாற்றத்தை எடுத்து போடுங்க. அவருடைய கால்கள் தள்ளாடாதபடிக்கு கடன் பிரச்சனையினாலேயோ ஆண்டவரே வேலையில்லாத திண்டாட்டத்தினாலேயோ ஆண்டவரே பணமில்லாத திண்டாட்டத்தினாலேயோ ஆண்டவரே வியாதி என்கிற திண்டாட்டத்தினாலேயோ அவர்கள் திண்டாடாதபடிக்கு அவர்கள் கால் இடராதபடிக்கு அவர்களை ஸ்திரப்படுத்துவீராக. பிள்ளைகளை கண்மலையில் மேலே உயர்த்தி அவர்கள் கால்களை உறுதிப்படுத்துவீராக. ஆத்துமாவை பாதுகாப்பீராக ராஜா, ஜீவனை கொடுப்பீராக. இந்த நாளிலே கூட ஆண்டவரை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அவர் நம்மை காக்கிறவராகவும் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவராகவும் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.